Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டுன்னு இருக்கேன்ப்பா. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன். ஆக்சுவலி சாமி பூஜை பண்ணிட்டு இருக்கேன் மம்மி, வாராகி பூஜை பண்ணுறேன். ஒரு சில பூஜை பண்ணினா எனக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறது, அதனால தெய்வத்தை நம்ம இது பண்ணலாமா? தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் தெய்வம் வந்துட்டு எப்போவுமே யாருக்குமே கெடுதலே பண்ணாது. இந்த பதிவை நான் எதுக்கு போடுறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டிருக்கான் அப்படின்னாக்கா, நான் கல்யாணம் ஆகிட்டு ஒரு சில பேர்லாம் அந்த காலத்துல எல்லாம் கொஞ்சம் வயசானவங்க மட்டும்தான் பெரிய பெரிய பூஜை எல்லாம் பண்ணுவாள். இந்த காலத்தில் என்னமோ கலியுகத்துலேயுமே ரொம்ப சின்ன வயசுலேயே அவாவா மாமி இந்த பூஜை பண்ணுறேன், நான் அந்த பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது கேட்கறதுக்கே. ஆனால் என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னாக்கா, அவள் வந்துட்டு மாமி நாங்கள் ஆத்துக்காரோட நான் இருக்கலாமா அப்படின்னு நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருக்கா. அதனாலேயே சண்டை வருது மாமி அப்படின்னு சொல்லிருக்கா. அதுதான் பெரிய பிரச்சனை. எந்த ஒரு தெய்வமுமே நான் இப்போ சொல்கிறேன், நீ ஆத்துக்கார பகச்சுக்கிண்டு எனக்கு பூஜை பண்ணு அப்படின்னு கண்டிப்பான முறையில் எந்த தெய்வமுமே சொல்லாது. அது வந்துட்டு உண்மையான விஷயம். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆத்துக்காரோட பேசப்படாது, ஆத்துக்காரோட இருக்கப்படாது, அந்த மாதிரி தயவு பண்ணி நீங்கள் எண்ணிக்காதீங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், நாளைக்கு நீங்கள் ஒரு பூஜை பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது, வேண்டாம் வைங்கோ. அப்படி இல்லை இப்போ அவர் வந்துட்டு எனக்கு நீடு எனக்கு வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார்னாக்கா, அவரை தயவு பண்ணி ஒதுக்கி வச்சுட்டு இந்த பூஜை பண்ண வேண்டாம். ஏன்னா உலகத்திலேயே தெய்வமே என்ன சொல்றதுன்னா, முதல்ல ஆத்துக்காரர் தான் ஃபர்ஸ்ட், அப்புறமா தான் மற்ற எல்லாம். ஒன்ஸ் நமக்கு கல்யாணம் ஆயிடுத்துனாக்க முதல்ல ஆத்துக்காரர் தான் ஃபர்ஸ்ட், அவருக்கு அப்புறமா தான் எல்லாமே இல்லையா? ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு அவரை வேண்டாம், எனக்கு நீங்கள் முடியாது, இன்னைக்கு படாது அப்படின்னு தயவு பண்ணி ஒரு சில பேர் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டா ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டா பரவாயில்லைன்னு விட்டுருங்க. பட் அதையே ரொம்ப நாளைக்கு நீடிக்க வைக்காதீங்கோ. அவர் மனசுக்குள்ளே இருக்கும், நம்மளுக்கு தேவைப்படும் போது இவ இருக்க மாட்டேங்கிறாளேங்கிற ஃபீல் அவளுக்கு வரும். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கப்படாது. ஸோ அதனால இப்போ ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு அதெல்லாம் தெரியாதம்மா, எனக்கே மூடு வந்திருக்கு, நீ வேற என்னையை கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு உண்மையாகவே ஒரு சில ஆம்பளைகள் கேட்பா. அது வந்துட்டு தவறு கிடையாது, இயற்கை. பொண்டாட்டிக்கிட்ட தான் கேட்க முடியும், இன்னொருத்தர்ட்ட போய் கேட்டால் அது வேற மாதிரி போயிடும் இல்லையா? ஸோ அதனால நம்ம ஆத்துக்காரரை கைக்குள்ளேயே வச்சுக்கணும், நம்ம ஆத்துக்காரரை கஷ்டப்படப்படாது அப்படின்னு தயவு பண்ணி எண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ வந்துட்டு பரவாயில்ல, நம்ம வந்துட்டு ஆத்துக்காரோட இன்னும் குத்தமே கிடையாது. ஆத்துக்காரோட இருந்தாலும் ஒரு குத்தமும் கிடையாது, அது இயற்கையேக்கு உள்ளது தான், எல்லாருக்குமே அது உள்ளது தான், சரியா? அப்போ அடுத்த நாளைக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா மஞ்சள் தேய்ச்சி நல்லா குளிச்சிருங்க. அப்படியும் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கா, அந்த மாதிரி இருக்கா இல்லை, அப்போ வந்துட்டு இந்த கோமியம்னு சொல்ல பார்த்துட்டா சாணியோட அந்த இது இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு தயவு பண்ணி ஆற்றுல தெளித்து விட்டுட்டு நீங்கள் பூஜை நன்னா பண்ணலாம். எப்பேற்பட்ட பூஜையாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அத்தனை தீட்டு எல்லாமே பஞ்சா பறந்து போயிடும். ஸோ அதனால இதை ஒரு காரணமாக வச்சு நம்ம ஆத்துக்காரரை நான் வந்துட்டு முடியாதுங்க, எனக்கு நாளைக்கு பூஜை பண்ணுறேங்க, அதனால நீங்கள் தள்ளி படுத்துக்கோங்கோ, அந்த மாதிரி தயவு பண்ணி நீங்கள் சொல்லாதீங்கோ. ஏன்னா நிறைய பேர் எங்கிட்டே சொல்கிறக்கா, மாமி அவருக்கு கோச்சுக்கிறார் மாமி, அவருக்கு சண்டை வருது இதனால எங்களுக்கு அப்படின்னு. தெய்வத்துக்கு பூஜை பண்ணுற காரணமாக வாழ்க்கையில் பிரச்சனை வருது அப்படின்னு அந்த இதுவே வேண்டாம். நீங்கள் வந்துட்டு நீங்கள் அந்த பக்கம் திரும்பிக்கோங்க, நான் முடியாது, இல்லை நான் தள்ளி படுத்துக்கிறேன், இல்லை நான் கீழே படுத்துக்கிறேன், அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அவரை அவாய்ட் பண்ண வேண்டாம். அவராகவே சரி நாளைக்கு நீ பூஜை பண்ணுறியாடி, சரி பரவாயில்ல இன்னைக்கு வேண்டாம், நாளை ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவராகவே ஒத்துண்டா பரவாயில்ல, அதில் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படி அவருக்கு வந்துட்டு வேண்டும் அப்படின்னு அவரை சொன்னார்னாக்க தயவு பண்ணி நம்ம வந்துட்டு அவரை தள்ளி வைக்க வேண்டாம். அழகாக காத்தால குளிங்கோ, சூப்பராக தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நன்னா குளிச்சுட்டு கங்கா ஸ்நானம்னு பண்ணிட்டு கங்கையை காவேரியை நினச்சிக்கிட்டு நீங்கள் குளித்தாலே, நான் சொன்னேன் பற்றியெல்லாம் தண்ணியில் வந்துட்டு ஓம்னு எழுதி அந்த வெள்ளத்தை நீங்கள் தலையில் ஊற்றிக்கோங்கன்னு அடிக்கடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மஞ்சளை தேய்ச்சி குளிச்சுட்டு அந்த மாதிரி எழுதி தலையில் வெள்ளத்தை ஊற்றிட்டேன்னாக்க ஒரு தீட்டுமே நமக்கு கிடையாது. ஏன்னா மஞ்சளுக்கு அத்தனை சக்தி, மஞ்சள் பிரச்சனை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவா பார்த்தீங்களா பெரியவாள்லாம் அந்த காலத்தில். அப்படியும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா கோமியத்தை அழகாக தெளித்து விடுங்க. கோமியத்தோடு அந்த சாணியும் கலந்து வரும் பார்த்தீங்களா, அதை தெளித்தாலும் ரொம்ப நல்லது. இல்லை மம்மி கோமியம் மட்டும் போகும் அப்படின்னா ஓவியத்தில் லைட்டாக ஆற்றுல தெளித்து விட்டுட்டோ நீங்கள் பூஜை பண்ணினேன்னா அத்தனை புண்ணியம். அதனால் பூஜை பண்ணுற இது நமக்கு இப்போ இல்லாமல் போயிடுமோ, நமக்கு பாவம் வந்துடும், நமக்கு பூஜை பண்ண புண்ணியம் கிடைக்காது, அந்த மாதிரி தயவு பண்ணி நீங்கள் என்றைக்கவே வேண்டாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்க. பூஜையில் ஏகப்பட்ட சக்தி டபுளாக கிடச்சி நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பேன். ஜெய் மகாகாளியே.